Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்யா மீது குண்டு வீசப் போவதாக ட்ரம்ப் மிரட்டியதாக கூறப்படும் விவகாரம், ரஷ்யாவின் பதில். இந்திய விமானப்படையின் ஜாகுவார் போர் விமானம் விபத்து, விமானிகள் உயிரிழந்ததாக தகவல். புடினால் கடத்தப்பட்ட குழந்தைகள், சுவிட்சர்லாந்தின் உதவியை நாடியுள்ள உக்ரைன். லண்டனில் வெப்ப அலையால் 263 பேர் உயிரிழந்திருக்கலாம், அதிர்ச்சியை ஏற்படுத்தும் புதிய மதிப்பீடுகள். மீண்டும் வேலைக்கு திரும்பிய இங்கிலாந்து முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக். பாகிஸ்தானில் அடுத்தடுத்து 2 முறை நிலநடுக்கம். காப்பர் 50%, மருந்து பொருட்கள் 200%. ட்ரம்பின் வரி விதிப்பால் இந்தியாவுக்கு பேராபத்து. கைது செய்யப்பட வேண்டிய நெத்தனியாகு பாதுகாப்பு ஏன்? ஐநா செயற்பாட்டாளர் கேள்வி. இனி விரிவான செய்திகள். ராஜஸ்தானில் இந்திய விமானப்படையின் ஜாகுவார் போர் விமானம் விபத்துக்குள்ளாகியிருக்கின்றது. ராஜஸ்தானின் சூரத்கர் விமானப்படை தளத்திலிருந்து புறப்பட்ட இந்திய விமானப்படையின் ஜாகுவார் போர் விமானம் இன்று புதன்கிழமை பிற்பகல் 1:25 மணிக்கு சுரு மாவட்டம் பனோடா கிராமம் அருகே விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. அதிலிருந்த இரு விமானிகளும் கடுமையாக காயமடைந்துள்ளதாக இந்திய விமானப்படை எக்ஸ் தளத்தில் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இருவரும் உயிரிழந்ததாக உள்ளூர் ஊடகங்களில் செய்தி வெளியாகியிருக்கின்றன. மேலும் பொதுமக்களுக்கும் பொது சொத்துக்களுக்கும் எந்த சேதமும் ஏற்படவில்லை என்றே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆண்டு இது மூன்றாவது ஜாகுவார் விபத்து ஆகும். மார்ச் 7 அன்று ஹரியானாவின் பஞ்ச்குலா அருகிலும் ஏப்ரல் 2 அன்று குஜராத்தின் ஜாம் நகரில் வேறொரு விபத்தும் ஏற்பட்டிருந்தது. இந்த ஜாகுவார் 2 இருக்கைகள் கொண்ட பயிற்சி விமானமாகும். இந்திய விமானப்படை ஹெலிகாப்டர்களை விபத்து நடந்த இடத்திற்கு அனுப்பியிருக்கின்றது. ஜாகுவார் விமானம் இந்திய விமானப்படையில் பழமையானது என்றாலும் அதில் தொடர்ந்து மேம்பாடுகள் செய்யப்பட்டு சுமார் 120 விமானங்கள் தற்பொழுது செயல்பாட்டில் காணப்படுகின்றன. ஏப்ரல் மாதத்தில் ஏற்பட்ட ஜாகுவார் விபத்தில் விமானிகள் சித்தார்த் யாதவ் மற்றும் ஒருவரும் இருந்தனர். யாதவ் தனது சக விமானியை பாதுகாக்க முயன்ற போது உயிரிழந்திருக்கின்றார். மார்ச் 7 அன்று அம்பாலா விமான தளத்திலிருந்து புறப்பட்ட ஜாகுவார் விமானம் திடீர் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. அந்த விமானி விமானத்தை மக்கள் பகுதிக்கு தவிர்த்து மாற்றிய பிறகு பாதுகாப்பாக வெளியேறும் நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றார். புடின் உக்ரைனை ஊடுருவியதை தொடர்ந்து ரஷ்யாவுக்கு கடத்தப்பட்ட குழந்தைகளை மீட்க உக்ரைன் சுவிட்சர்லாந்தின் உதவியை நாடியிருக்கின்றது. சுவிட்சர்லாந்து நாடாளுமன்ற தலைவரான மஜா ரெனிகர் உக்ரைன் தலைநகரான கீவுக்கு சென்றுள்ள நிலையில் நேற்று அவர் உக்ரைன் ஜனாதிபதியான வொலோடிமிர் செலன்ஸ்கியை சந்தித்திருக்கின்றார். அப்பொழுது சுவிட்சர்லாந்து தங்களுக்கு வழங்கி வரும் நிதி உதவிக்காக ரென்னிங்கருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார் செலன்ஸ்கி. இந்த நிலையில் மனித உரிமைகள் அமைப்பான அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் 20,000 உக்ரைன் குழந்தைகள் ரஷ்யாவால் கடத்தப்பட்ட விடயம் அந்த குழந்தைகளின் பெயர் உட்பட உக்ரைன் அதிகாரிகளுக்கு தெரியும் என்று கூறியிருக்கின்றது.
அத்துடன் அவர்கள் இதுவரை உக்ரைனுக்கு திருப்பி அனுப்பப்படவில்லை என்றும் கடத்தப்பட்டதாக அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்படாத குழந்தைகளின் எண்ணிக்கையோ மேலும் அதிகம் என்றும் கூறியிருக்கின்றது அந்த அமைப்பு. பாகிஸ்தானில் இன்று மதியம் திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. மதியம் 1:32 மணியளவில் ஏற்பட்ட இந்த பூகம்பம் ரிக்டர் அளவுகோலில் 4.1 பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த பூகம்பம் 30.72 டிகிரி வடக்கு அட்சரேகையிலும் 69.80 டிகிரி கிழக்கு தீர்ச்சரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் இரண்டாவது முறையாக மதியம் 1:45 மணியளவில் ரிக்டர் அளவுகோலில் 4.4 அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்தடுத்த இரண்டு முறை நிலநடுக்கம் ஏற்பட்டதால் அப்பகுதி மக்கள் பெரும் அச்சத்தில் காணப்படுகின்றனர். கடந்த 2022ஆம் ஆண்டு இங்கிலாந்து பிரதமராக இருந்த போரிஸ் ஜான்சன் பதவி விலகிய போது அந்த நாட்டின் பிரதமராகவும் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவராகவும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ரிஷி சுனக் தேர்வு செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு ரிஷி சுனக் தலைமையில் பொது தேர்தலை சந்தித்த கன்சர்வேட்டிவ் கட்சி கடும் தோல்வியை சந்தித்திருந்தது. இதையடுத்து தோல்விக்கு பொறுப்பேற்று கட்சியின் தலைவர் பதவியை கடந்த ஆண்டு ரிஷி சுனக் ராஜினாமா செய்திருந்தார். இருப்பினும் தேர்தலில் வெற்றி பெற்ற அவர் எம்பியாக தொடர்கின்றார். இந்த நிலையில் தொடக்க காலத்தில் பணிபுரிந்த அமெரிக்காவைச் சேர்ந்த கோல்டுமேன் சாச்சிஸ் நிதி நிறுவனத்தில் மீண்டும் ரிஷி சுனக் பணியில் சேர்ந்திருக்கின்றார். முதுநிலை ஆலோசகர் பணியில் ரிஷி சுனக் இணைந்துள்ளதாக அந்த நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி அறிவித்திருக்கின்றார். 2000ஆம் ஆண்டு கோல்டுமேன் சாச்சிஸ் தொடக்க நிலை பணியாளராக சேர்ந்து அங்கு மொத்தமாக 5 ஆண்டுகள் பணியாற்றியிருக்கின்றார். தற்பொழுது உலகெங்கும் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கும் சீனியர் ஆலோசகர் பணியில் சேர்ந்திருக்கின்றார். இந்த நிறுவனத்திலிருந்து தனக்கு கிடைக்கும் சம்பளம் முழுவதையும் அவர் தி ரிச்மேன் திட்டம் என்ற அறக்கட்டளைக்கு நன்கொடையாக வழங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. ரஷ்யா மீது குண்டு வீசப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மிரட்டியதாக பிரபல ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. CNN ஊடகம் வெளியிட்டுள்ள அந்த செய்திக்குறிப்பில் ரஷ்யா உக்ரைனை தாக்குவதை நிறுத்துவதற்காக தான் ரஷ்யா மீது குண்டு வீசப் போவதாக ட்ரம்ப் மிரட்டியதாக கூறப்பட்டிருக்கின்றது. அதற்கு ஆதாரமாக 2024ஆம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது ட்ரம்ப் பேசும் ஆடியோ ஒன்றை மேற்கோள் காட்டியிருக்கிறது CNN ஊடகம். ரஷ்யாவின் பதிலில் ட்ரம்ப் குண்டு வீசப் போவதாக மிரட்டியதாக வெளியாகியுள்ள அந்த செய்தி குறித்து ரஷ்ய தரப்பிடம் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. அதற்கு பதிலளித்த கிரெம்ளின் செய்தி தொடர்பாளரான திமித்ரி பெஸ்கோவ் தன்னால் அந்த செய்தியை உறுதி செய்யவோ மறுக்கவோ இயலாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் அது உண்மையான செய்தியா அல்லது போலி செய்தியா என்பது கூட தெரியாது என்று கூறிய அவர் இப்போதெல்லாம் ஏராளமான போலி செய்திகள் வெளியாகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் போருக்காக நெத்தனியாகு கைது செய்யப்பட வேண்டியவர் என்று சர்வதேச நீதிமன்றம் கடந்த ஆண்டு உத்தரவு கொடுத்தது. ஆனால் இந்த உத்தரவை மீறி தற்பொழுது ஐரோப்பிய நாடுகள் நெத்தனியாகுவுக்கு பாதுகாப்பு வழங்கியிருக்கின்றன. இதற்கு எதிராக ஐநா செயற்பாட்டாளர் சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்கின்றார். பாலஸ்தீனத்தில் மனித உரிமைகள் நிலைமையை பற்றிய ஐக்கிய நாடுகள் அமைப்பின் சிறப்பு நிருபர் பிரான்செஸ்கா அல்பானிசான் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலால் நியமிக்கப்பட்ட இவர் பாலஸ்தீனத்தில் நடைபெறும் மனித உரிமைகள் மீறல்களை ஆய்வு செய்து தொடர்ந்து அறிக்கையை வெளியிட்டு வருகின்றார். இஸ்ரேல் நடத்தும் கொடூர தாக்குதல்களில் பொதுமக்களும் குழந்தைகளும் செத்து வீழ்கிறார்கள் என்று இவர் குற்றம் சாட்டி வருகிறார். அங்கு நடக்கும் மனித உரிமை மீறல்களை வெளி உலகத்திற்கு தெரியப்படுத்துவதில் இவர் முக்கியமான நபர் ஆவார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்காவுக்கு நெத்தனியாகு சென்றிருந்தார். அவர் பயணித்த விமானம் இத்தாலி, பிரான்ஸ் மற்றும் கிரீஸ் நாடுகளை நடந்து பயணித்திருக்கின்றது. இந்த நாடுகள் சர்வதேச நீதிமன்றத்தின் சட்டத்திட்டங்களை ஏற்றுக்கொள்கின்றன. அப்படியெனில் இந்த நீதிமன்றம் ஒருவரை குற்றவாளி என்று தீர்ப்பளித்தால் அந்த குற்றவாளிக்கு எந்த நாடும் அடைக்கலம் கொடுக்கக்கூடாது. குறிப்பாக நீதிமன்றத்தை ஏற்றுக்கொண்டிருக்கும் நாடுகள் அதை செய்யவே கூடாது. ஆனால் இந்த மூன்று நாடுகளும் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட நெத்தனியாகுவை தங்கள் வான்பரப்பில் பயணிக்க அனுமதித்திருக்கின்றன. இதைத்தான் அல்பானிஸ் கேள்வியாக எழுப்பியிருக்கின்றார். காசா மீதான இஸ்ரேலின் போரின் போது போர் குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை செய்ததாக நெத்தனியாகு மற்றும் முன்னாள் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலன் என இருவருக்கும் கடந்த ஆண்டு சர்வதேச நீதிமன்றம் கைது வாரண்டுகளை பிறப்பித்திருந்தது. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது பாலஸ்தீன விடுதலை அமைப்பான ஹமாஸ் தாக்குதல் நடத்தியிருந்தது. அதற்கு முன்னர் பல ஆண்டுகளாக இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீது நடத்திய கொடுமைகளுக்கு பதிலடியாக இந்த தாக்குதல் பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த தாக்குதலை சாக்காக வைத்துக்கொண்டு பாலஸ்தீனம் எனும் நிலப்பரப்பை முழுமையாக கைப்பற்ற இஸ்ரேல் திட்டமிட்டது. இந்த யோசனையிலிருந்து பிறந்ததுதான் இஸ்ரேல் காசா போர் ஆகும். இந்த போரில் ஹமாஸ் அமைப்பினரை ஒழிப்போம் என்று இஸ்ரேல் கூறியிருந்தது. ஆனால் யதார்த்தத்தில் பாலஸ்தீன மக்கள் தான் அதிக அளவில் கொல்லப்பட்டிருக்கின்றனர். 63,000 பேர் இதுவரை கொல்லப்பட்டிருக்கலாம் என தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் காப்பருக்கு 50%, மருந்து பொருட்களுக்கு 200% என புதிய வரிகளை விதித்திருக்கின்றார். ட்ரம்பின் இந்த வரி விதிப்பால் இந்தியாவுக்கு பேராபத்து அதிகரித்திருக்கின்றது. அமெரிக்காவின் இந்த புதிய வரி விதிப்புகளால் இந்தியா கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய சாத்தியம் அதிகம் இருக்கின்றது. இந்தியாவுக்கான மருந்து பொருட்கள், காப்பர் மற்றும் காப்பர் பொருட்களுக்கான மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தையாக அமெரிக்கா இருந்து வருகின்றது. 2024-25 நிதியாண்டில் உலக அளவில் 200 கோடி அமெரிக்க டாலர் மதிப்பிலான காப்பர் மற்றும் காப்பர் பொருட்களை இந்தியா ஏற்றுமதி செய்திருக்கின்றது. இதில் அமெரிக்காவுக்கு 36 கோடி அமெரிக்க டாலர் மதிப்புக்கு ஏற்றுமதியாக இருக்கின்றது. சவுதி அரேபியா 26% மற்றும் சீனாவுக்கு 18%. அடுத்து மூன்றாவது பெரிய ஏற்றுமதி நாடாக இந்தியா இருக்கின்றது.
எரிசக்தி உற்பத்தி மற்றும் உட்கட்டமைப்புக்கு முக்கிய தாது பொருளாக இந்த காப்பர் காணப்படுகின்றது. இதேபோன்று 2025ஆம் நிதியாண்டில் 980 கோடி அமெரிக்க டாலர் மதிப்பிலான மருந்து பொருட்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாக இருக்கின்றது. கடந்த ஆண்டில் இது 810 கோடியாக இருந்தது. இது இந்தியாவின் மொத்த ஏற்றுமதியில் 40% ஆகும். இந்த சூழலில் 200% என்ற அமெரிக்காவின் அறிவிப்பு வெளிவந்திருக்கின்றது. எனினும் அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் ஒன்றில் இந்தியா ஈடுபட்டிருக்கின்றது. அனைத்து பிரிவு வரிகளும் இதில் சேரும் என பார்க்கப்படுகின்றது. அந்த வர்த்தக ஒப்பந்தம் ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்குள் இறுதி செய்யப்பட்டால் ட்ரம்பின் புதிய வரி விதிப்புகளால் இந்திய சந்தையில் பெரிய பாதிப்புகள் இருக்காது என கூறப்படுகின்றது. லண்டனில் அண்மையில் ஏற்பட்ட வெப்ப அலையால் 263 பேர் உயிரிழந்திருக்கலாம் என்று சமீபத்திய மதிப்பீடுகள் தகவல் தெரிவிக்கின்றன. இந்த மரணங்களின் எண்ணிக்கையானது ஜூன் 23 முதல் ஜூலை 2 வரை பதிவாகி இருப்பதாகவும் தெரிவித்துள்ளன. கடந்த வாரம் லண்டன் தலைநகரம் 34.7 பாகை செல்சியஸ் என்ற வெப்பநிலையில் தகித்திருக்கின்றது. இதையடுத்து அம்பர் ஹெல்த் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இம்பீரியல் கல்லூரி லண்டன் மற்றும் London School of Hygiene and Tropical Medicine நிபுணர்கள் காலநிலை மாற்றத்திற்கும் இந்த மரணங்களுக்கும் இடையே ஒரு தெளிவான தொடர்பை வெளிப்படுத்தியிருக்கின்றனர். இந்த அதிகப்படியான மரணங்களில் தோராயமாக 171 மரணங்கள் நேரடியாக காலநிலை மாற்றத்தால் ஏற்பட்டவை என்று அவர்கள் மதிப்பிடுகின்றனர். காலநிலை மாற்றம் காரணமாக லண்டனின் வெப்பநிலை சராசரியாக 3.95 பாகை செல்சியஸ் அதிகரித்திருக்கின்றது. இதன் பொருள் காலநிலை மாற்றம் வெப்ப அலையின் போது ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கையை திறம்பட மும்மடங்கு அதிகரித்திருக்கின்றது. இம்பீரியல் கல்லூரி லண்டனைச் சேர்ந்த டாக்டர் பிடடி ஓட்டோ சிறிய வெப்பநிலை அதிகரிப்பின் முக்கிய தாக்கத்தை வலியுறுத்தியிருக்கின்றார். வெப்ப அலையில் வெறும் 2 அல்லது 3 டிகிரி கூடுதல் வெப்பநிலை பல பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு வாழ்வுக்கும் மரணத்துக்கும் இடையில் உள்ள வித்தியாசமாக இருக்கலாம் என்று தெரிவித்திருக்கின்றார்.